இன்னைக்கு இரவு வானத்தில் பார்க்கக்கூடிய நிலவு வழக்கமாக பார்க்கக்கூடிய தோற்றத்தில் தெரியாமல் சிகப்பு நிறத்தில் தெரிய போகுதாமே. இந்த சந்திர கிரகணம் அப்படிங்கிறது எப்படி நடக்குது, இதுக்கு பின்னால் இருக்கும் அறிவியல் காரணங்கள் என்ன தெரிஞ்சுக்கலாமா? நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Sekar Vision சேனலுக்கு இதான் முதல் தடவை வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வீடியோ பிடிச்சிருந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. Welcome back another new video. நான் உங்கள் சேகர். முதல்ல சந்திர கிரகணம், சூரிய கிரகணம் இப்படியெல்லாம் சொல்கிறாங்கல்ல, ஆக்சுவலாக இது எப்படி நடக்குது அப்படிங்கிறத பற்றின அறிவியல் பூர்வமான விளக்கத்தை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நான் முதல்ல சொல்லிடுறேன். சூரியனை நிலவு மறைக்கும் போது சூரிய கிரகணம் ஏற்படுது அப்படின்னும், நிலவுக்கும் சூரியனுக்கும் இடைப்பட்ட பகுதியில் நம்மளோட பூமி இருக்கிறப்போ அது சந்திர கிரகணமாக கருதப்படுது. இதைத்தான் லூனார் எக்லிப், அதுக்கப்புறம் சோலார் எக்லிப் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இந்த இடத்துல சில பேருக்கு சந்தேகங்கள் வரும். சூரியன் தான் நம்ம சோலார் சிஸ்டத்திலே மிக பெருசு, அப்பேற்பட்ட சூரியனை நிலவு எப்படி மறைக்க முடியும்? ரெண்டாவது, நிலவு தான் பூமியை சுற்றி வந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது சூரியனுக்கும் நிலவுக்கும் நடுவில் நம்ம பூமி எப்படி வந்து இருக்கும்? இந்த ரெண்டு கேள்விக்கான விளக்கம் என்னன்னா, முதல்ல சூரியனை எப்படி நிலவு மறைக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுப்போம். ஆக்சுவலாக நம்ம சூரியனுக்கும் நம்ம பூமிக்கும் இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட்ல சொல்லணும் அப்படின்னா ஒரு ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் டிஸ்டன்ஸில் நம்மளோட பூமிக்கும் சூரியனுக்கும் இருக்கக்கூடிய தொலைவாக இருக்குது. ஆனால் இதே கிலோமீட்டரில் எடுத்து சொல்லணும் அப்படின்னா 150 மில்லியன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் நம்மளோட பூமிக்கும் சூரியனுக்கு இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸாக கிலோமீட்டரில் இருக்குது. சேம் நம்மளுடைய சூரியனுக்கும் நிலவுக்கும் இருக்கக்கூடிய அந்த டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது பூமிக்கும் சூரியனுக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்கோ அதே டிஸ்டன்ஸில் தான் நம்மளுடைய நிலவு இருக்குது. காரணம், நிலவு பூமியோட சேர்ந்து தான் சுற்றிட்டு இருக்கிறதுனால ரெண்டுத்துக்கும் இருக்கக்கூடிய அந்த தொலைவும் ஒரே மாதிரி தான் இருக்குது. 150 மில்லியன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் நம்மளுடைய சூரியனுக்கும் நிலவுக்கு இருக்கக்கூடிய தொலைவாக இருக்குது. இந்த காரணத்தினால தான் இரவு பொழுதுல நம்ம நிலவை பார்க்கக்கூடிய அந்த தோற்றமும் பகல் பொழுதுல நம்ம சூரியனை பார்க்கக்கூடிய தோற்றமும் சேம் ஒரே மாதிரியான சைஸில் இருக்கிற மாதிரி இருக்குது ரெண்டுமே. இதுக்கு காரணமாக அமைகிறது நான் முதல்ல சொன்ன அந்த தொலைவு அப்படிங்கிற அந்த டிஸ்டன்ஸ் தான் சேமாக இருக்கிறதுனால தான். இப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் நம்ம பூமியை நிலவு சுற்றி வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். அப்படி சுற்றி வரும்போது அதோடைய சுற்றுவட்ட பாதை அப்படிங்கிறது சில சமயங்களில் நம்மளோட பூமிக்கும் சூரியனுக்கும் இடைப்பட்ட பகுதியில் நம்ம நிலவு வந்து இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் நம்ம நிலவு சூரியனை மறைக்கும். அந்த மறைக்கிறது காரணமாக சூரியனுடைய அந்த வெளிச்சம் அப்படிங்கிறது நம்மளுடைய நிலவுல பட்டு நிலவுடைய அந்த இன்னொரு பகுதியாக இருக்கக்கூடிய அந்த பகுதி இருள் சூழ்ந்து இருக்கிறதுனால அந்த இருள் ஷேடோ அப்படிங்கிறது நம்ம பூமி மேலே வந்து விழும். அப்படி விழும்போது நம்ம வானத்தில் பார்க்குறோம் அப்படின்னா பகல் பொழுதுல அது சூரிய கிரகணமாக நம்ம கண்ணுக்கு தெரியும். நிலவு சூரியனை மறைக்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை கொடுக்கும். இந்த சோலார் எக்லிப்பை கூட மூன்று விதமாக பிரிச்சிருக்காங்க. முழு சூரிய கிரகணம், அதுக்கப்புறம் பகுதி சூரிய கிரகணம், அதுக்கப்புறமா ஆனுலர் சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று விதமாக இருக்குது. இதில் முழு சூரிய கிரகணம் அப்படிங்கிறது அமாவாசை அப்போ நம்மளுடைய நிலவு அப்படிங்கிறது முழு நிலவாக இருக்கும். அதாவது நியூ மூன் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த இதை ஆங்கிலத்தில். ஸோ இந்த டயத்தில் நம்மளுடைய சூரியனை முழுசாக நம்மளுடைய நிலவு மறைக்கும் போது அது முழு சூரிய கிரகணமாக சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் சில சமயம் நிலவு அப்படிங்கிறது முழுசாக சூரியனை மறைக்காம பகுதியாக மறைக்கும், அதாவது பாதி சூரியனை மட்டும் மறைக்கும். இதை தான் பகுதி சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய மூன்றாவதாக இருக்கக்கூடிய அந்த ஆனுவல் சூரிய கிரகணம் அப்படிங்கிறது சூரியனை முழுசாவும் மறைக்காம பகுதியாகவும் மறைக்காம சூரியனுடைய முழு பகுதியை மறைக்காம முக்கால்வாசி பகுதியை மறைச்சு வானத்தில் பார்க்கறதுக்கு அந்த தோற்றம் அப்படிங்கிறது அந்த சூரியனை சுற்றி ரிங் ஸ்ட்ரக்சர் மட்டும் தெரிகிற மாதிரியான ஒரு தோற்றத்தோட தெரிகிறதுக்கு பேர் தான் ஆனுலர் சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்லப்படுற அந்த சூரிய கிரகணம். இந்த மாதிரி தான் சூரிய கிரகணம் அப்படிங்கிறது நடக்குது. ஆனால் இந்த சூரிய கிரகணத்தை நம்ம பாதுகாப்பு இல்லாமல் வெறுங்கண்களால் பார்க்கவே கூடாது. சில பாதுகாப்பு விஷயங்களை நம்ம பயன்படுத்தி தான் இந்த சூரிய கிரகணத்தை பார்க்கணும். அதுக்காக நம்ம சோலார் ஃபில்டர் கிளாஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கண்ணாடிகளை அணிஞ்சு நம்ம பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு டெலஸ்கோப் இருந்துச்சு அப்படின்னா அந்த டெலஸ்கோப்பை ஃபில்டர் பண்ணி நம்ம வந்து அந்த சூரிய கிரகணத்தை பார்க்கலாம். வெறுங்கண்களால் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் பெரும்பாலான சயின்டிஸ்ட்டுகளும் எக்ஸ்பர்ட்டுகளும் சொல்கிறாங்க. அது நம்மளோட கண்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். ஆனால் சந்திர கிரகணம் அப்படி கிடையாது. எந்த ஒரு பாதுகாப்பு அம்சங்களும் இல்லாமல் கூட நம்மளால் சந்திர கிரகணத்தை இரவு வானத்தில் பார்க்க முடியும். சரி, இப்போ சந்திர கிரகணம் அப்படிங்கிறது எப்படி நிகழ்து அப்படிங்கிறத பார்க்கலாம். சந்திர கிரகணம் அப்படிங்கிறது நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி சூரியனுக்கும் நிலவுக்கும் இடைப்பட்ட பகுதியில் பூமி இருக்கும் போது சூரியனுடைய ஒளி அப்படிங்கிறது பூமி மேலே பட்டு பூமியுடைய அந்த நிழல் அப்படிங்கிறது சந்திரன் மேலே படும்போது தான் அது சந்திர கிரகணமாக கருதப்படுது. இப்படி நிகழக்கூடிய அந்த சந்திர கிரகணம் கூட மூன்று வகைகளாக பிரிச்சிருக்காங்க. அது முழு சந்திர கிரகணம், பகுதி சந்திர கிரகணம், அதுக்கப்புறம் கடைசியா பினம்ப்ரல் லூனார் கிளிப் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மூன்றாவது வகையா இருக்குது. ஒவ்வொரு தடவையும் இந்த சந்திர கிரகணம் அப்படிங்கிறது ஃபுல் மூன் டே அப்படிங்கிற அந்த முழு நிலவா இருக்கும் போது அந்த சமயத்துல தான் இந்த சந்திர கிரகணம் அப்படிங்கிறது நடக்குது. அதுல பூமியுடைய நிழல் அப்படிங்கிறது சந்திரன் மேல ஓரளவு படும் போது மங்கலான தோற்றத்துல ஒரு லூனார் எக்லிப் அப்படிங்கிறது நடக்கும். அதான் பினம்லர் லூனார் கிளிப் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த மூன்றாவது வகையை சேர்ந்த சந்திர கிரகணம். அதுக்கப்புறம் சில சமயம் பூமியோட நிழல் அப்படிங்கிறது சந்திரன் மேல பகுதியா படும். இதுதான் பகுதி சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்றாங்க. முழுமையா பூமியோட நிழல் சந்திரன் மேல விழும்போது அது முழு சந்திர கிரகணமா கருதப்படுது. இப்படி நடக்கும்போது தான் அந்த சந்திரனுடைய நிறம் அப்படிங்கிறது மாறுபடும். வழக்கமா நம்ம வானத்துல பார்க்கக்கூடிய சந்திரனுடைய அந்த நிறம் அப்படிங்கிறது வெண்மை நிறத்துல இருக்கும். ஆனா இந்த முழு சந்திர கிரகணம் ஏற்படும் போது கொஞ்சம் கொஞ்சமா சந்திரன் மேல பூமியோட நிழல் விழ ஆரம்பிக்க தொடங்கினதுல இருந்து அந்த நிலவுடைய நிறம் கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கிட்டு வந்து ஒரு கட்டத்தில் இறுதியாக அடர் சிகப்பு நிறத்தில் சந்திரன் பார்க்கறதுக்கு இருக்கும். இதை தான் பிளட் மூன் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுங்க அழைக்கிறாங்க. தமிழில் இரத்த நிலவு அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு தான் இன்னைக்கு இரவு வானத்தில் நடக்க போகுது. இந்த அதிசய நிகழ்வை உங்களால் பார்க்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வரும். ஆசியாவில் இருக்கிறவங்க இந்த லூனார் எக்லிப்பை தெள்ள தெளிவாக பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்திய நேரப்படி இரவு 11 மணிக்கு தொடங்கி சுமார் 82 நிமிடங்கள் நீடிக்கக்கூடிய இந்த லூனார் கிளிப்பை இன்று இரவு மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக நீங்களும் பார்த்து மகிழுங்க. இது நம்ம பூமியில் உயிரோடு இருக்கும்போது பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு இயற்கை நிகழ்வா, அதிசய நிகழ்வா இருக்கக்கூடிய ஒன்றா இருக்கு. முழு சந்திர கிரகமான இந்த பிளட் மூன் அப்படிங்கிற இந்த நிகழ்வு ஒவ்வொரு வருஷமும் நடக்கக்கூடியதோ அப்படின்னு கேட்டால் 2 அல்லது 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய நிகழ்வு தான் இந்த அதிசய நிகழ்வு. அதனால தான் தவறாமல் பாருங்க அப்படின்னு சொல்கிறேன். இந்திய நேரப்படி இரவு 11 மணிக்கு தொடங்கி இரவு 12 மணி வரைக்கும் இந்த நிகழ்வு அப்படிங்கிறது நீடிக்க போகுது அப்படின்ட்டும் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக தென்னிந்திய நகரங்களான சென்னை, பெங்களூர் போன்ற ஹைதராபாத் மாதிரியான நகரங்கள்ல இருந்து இந்த லூனார் எக்லிப்பை தெள்ள தெளிவாக வானத்தில் பார்க்க முடியும். ஸோ தவறாமல் இந்த பகுதியில் நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த லூனார் எக்லிப்பை பார்த்துட்டு நம்ம வீடியோவில் எந்த வீடியோ அடுத்து வரக்கூடிய வீடியோவாக இருந்தாலும் அதில் நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கமெண்டை பதிவு பண்ணுங்கள். இறுதியாக அந்த வீடியோவோட முடிவுக்கு நம்ம இப்போ வந்துட்டோம். இந்த வீடியோ பார்த்தது மூலமாக இன்னைக்கு நைட்டு எப்படியாச்சும் அந்த சந்திர கிரகணத்தை நம்ம பார்த்துடணும் அப்படிங்கிற ஆர்வமும் உங்களுக்கு வந்திருக்கும். அதே நேரத்தில் சூரிய கிரகணம்னா என்ன, சந்திர கிரகணம்னா என்ன, எப்படி இது நிகழ்து இப்படிங்கிற விஷயங்கள் எல்லாத்துக்கும் உங்களுக்கு ஒரு விளக்கம் கிடைச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி விண்வெளி சார்ந்த தகவல்கள், நிறைய அறிவியல் பூர்வமான விஷயங்களை தமிழில் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம Sekar Vision சேனலை இன்னும் கூட சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனை கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸ்களை மிஸ் பண்ணாமல் பார்த்து நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, பட் ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதனால் மறுபடியும் கேட்டுக்கிறேன். இந்த நேரத்தில் நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணி நினைக்கிறேன். நம்ம சேனல் Sekar Vision அப்படிங்கிற இந்த சேனலை தொடர்ந்து இன்னொரு சேனலை நம்ம வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம், சேகர் இன்ஃபினிட்டி அப்படிங்கிற ஒரு சேனல். இது வரைக்கும் அறிவியல் பூர்வமான விஷயங்கள், அறிவியல் சார்ந்த நிறைய தகவல்களை இந்த சேனலில் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஆனால் இதை தாண்டி இன்னும் நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய நிறைய தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த சேனலை வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். வித்தியாசமான கோணங்களில் பல விஷயங்களை நம்ம அதில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ அந்த சேனலோட லிங்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவு கொடுப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் நம்ம அந்த அடுத்த ஒரு படியை எடுத்து வச்சிருக்கோம். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கவும் மறந்துடாதீங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் சேகர். Bye bye.